Welcome to Jafa Creations. இன்றைக்கி கடப்பா kara dosa செய்யலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 50 கிராம் பொட்டுக்கடலை, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 3 பல் பூண்டு, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 10 காஞ்ச மிளகாய், ஒரு வெங்காயம், நெல்லிக்காய் சைஸ் புளி, 3 பல் பூண்டு, உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கப்பில் 3 ஸ்பூன் கடலை மாவை தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவு, அரை கப் தண்ணி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்ததும் 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலையை தூவினா டேஸ்டான பாம்பே சட்னி ரெடி. எப்பவும் சுடுற மாதிரி தோசையை ஊற்றிக்கோங்க. இப்போ தோசைக்கு மேலே நம்ம செஞ்ச மிளகாய் சட்னி 2 ஸ்பூன், பாம்பே சட்னி 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு முட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண பொடியை சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்தால் டேஸ்ட்டான கடப்பா கார முட்டை தோசை ரெடி. இதுக்கு சட்னிலாம் தேவையில்லை, நம்ம ரெடி பண்ண சட்னியவே தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.